ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை எப்படி வந்தடைந்தேன்? நீ என்னை வந்தடைவது ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சந்திப்பை தடுக்கும் சக்தி இந்த பிரபஞ்சத்திற்கு கூட கிடையாது. அறியாமையின் காரணத்தால் தானே ஆன்மா என்ற நோக்கில் மனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டு அது பல தடைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. ஆனால் மனத்தின் ஆற்றல் மிகவுமே வரையறுக்கப்பட்டது என்பதை நீ அறியாதா? அதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொள். நீ என்னை வந்து சேரும் நிகழ்வு ஏற்கனவே முடிவாகிவிட்டது. ஆனால் அது எந்த விதத்தில் எப்போது நடக்கும் என்பது ஓரளவுக்கு உன்னையும் ஓரளவுக்கு என்னையும் சார்ந்திருக்கின்றது. நீ எப்போது என்ன செய்ய போகிறாய் என்பதை பொறுத்தே நான் என்ன செய்வேன் என்பதும் முடிவாகும். ஒரு விதத்தில் சொல்லப்போனால் எல்லாமே உன் கையில்தான் இருக்கின்றது. நான் எப்போதுமே உன்னை சேர்த்து கொள்வதற்கு ஆயத்தமாகத்தான் இருக்கின்றேன். இப்போதே கூட நீதான் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதனால் என்னிடம் எந்த ஒரு பிரிவு உணர்வும் எனக்கு கிடையாது. நீ எவ்வளவுதான் அலைந்தாலும் எனக்குள்ளேயே தான் அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தாகம், உன்னுடைய தாபம், உன் வேதனை, உன் பிரிவாற்றாமை, ஏக்கம், எதிர்பார்ப்பு, எப்போதாவது சில கணங்களில் என்னை தூரத்து நறுமணமாக உணரும் கணங்களில் நீ அடையும் சந்தோஷம் எல்லாவற்றிலுமே நான் இணைந்திருக்கின்றேன். உனக்குள் எழும் ஒவ்வொரு எண்ணத்திலும், ஒவ்வொரு உணர்ச்சியிலும், ஒவ்வொரு உணர்விலும் உள்ளே நான் பொதிந்திருக்கின்றேன். இதுதான் நிரந்தரமான தீர்வு. உனக்குள்ளிருந்து எழும் அன்பானது அறிவுணர்வு, புத்தி, அமைதி, சந்தோஷம், படைப்பாக்கம் அனைத்துமே என்னுடைய பிரதிபலிப்புகள் தான். என்னை அறிந்து கொள்ளாமல் இவை எவற்றையும் நீ தெரிந்து கொள்ள முடியாது. இப்போது இந்த உலகில் இவையெல்லாம் பொய் பிம்பங்களாக உலவுகின்றன. உண்மை அறிவு எது என்று நீ விழித்து கொண்டால்தான் இந்த உலகில் உன்னால் நிரந்தரமாக சந்தோஷமாக துன்பமின்றி வாழ முடியும். இதுதான் நிரந்தரமான தீர்வு. இதை நீ விழித்துக்கொள், இப்போதே உணர்ந்து கொள், இது என்று சுதாரித்துக்கொள். உன் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மனதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் என்னை நம்பு. நடப்பவை எல்லாவற்றையுமே நானே நடத்துகிறேன் என்று நம்பு. கவலையை விடு. மருந்து கசப்பாக இருந்தாலும் தாய் தனது குழந்தையின் நன்மைக்காகத்தானே கொடுக்கின்றார். அது போலதான் உன்னுடைய நன்மைக்காகவே தற்போது இந்த நிகழ்வுகளையெல்லாம் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். நடப்பவையெல்லாம் என்னுடைய விருப்பமே. என்னோடு நான் கூறியபடிதான் எல்லாமே உனக்கு நடக்கும். நம்பிக்கையுள்ள பக்தனின் பாரத்தை நான் நிச்சயம் சுமப்பேன். அவனுடைய பொறுப்பு முழுவதும் என்னுடைய பொறுப்பு. நானே எடுத்துக்கொள்கிறேன். அவன் வாழ்க்கை என்னுடைய கையில்.